டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். திருமணத்திற்கு தயாராகியிருந்த இளைஞருக்கு நேர்ந்த துயரம். கிளிநொச்சியில் நோயாளிகளை ஏற்றி சென்ற நோயாளர் காவு வண்டி விபத்து. காலி colombo பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்து ஒன்றில் இளைஞர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பலரை சோகத்திற்கு உள்ளாக்கியிருக்கின்ற நிலையில் இந்த சம்பவத்தில் 25 வயது மதிக்கத்தக்க இளைஞரை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாகவும் அங்கு இருந்தவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதனை அடுத்து இந்த சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்ட போது இந்த விபத்து தொடர்பில் தெரிவிக்கையில், தொடர்ந்துவா மற்றும் குமாரகந்த பகுதியில் நேற்றைய தினம் இரவு 7:30 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும், மேலும் வெளிநாட்டு பயணி ஒருவர் மோட்டார் சைக்கிளில் மோதியே குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும், இந்த சம்பவத்தில் குறித்த இளைஞர் விபத்திற்குள் சிக்கியுள்ளதை அடுத்து மோட்டார் சைக்கிளில் மோதிய பின்னதாக தூக்கி எறியப்பட்டு எதிரில் வந்த பேருந்து ஒன்று மோதியே சம்பவ இடத்திலேயே குறித்த இளைஞர் உயிரிழந்துள்ளதாகவும், சம்பவத்தில் உயிரிழந்த இளைஞரை உடனடியாக அப்பகுதியில் உள்ள வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை ஏற்கனவே அவர் உயிரிழந்து விட்டதாகவும் வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்திருந்தன. இந்த சம்பவத்தில் விரைந்து செயற்பட்ட காவல்துறையினர் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட வேளை தொடர்ந்துவ பகுதியை சேர்ந்த 25 வயது மதிக்கத்தக்க இளைஞரை இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளதாகவும், இந்த விபத்து தொடர்பில் குடும்பத்தினரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட வேளை அவர்கள் கூறிய விடயங்களின் அடிப்படையில் உயிரிழந்த இளைஞருக்கு இன்னும் 2 நாட்களில் திருமணம் நடைபெற இருந்ததாகவும், இந்த சம்பவமானது குடும்பத்தினரை மட்டுமல்லாது அனைவரையும் பெரும் துயரத்திற்கு உள்ளாக்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்த வெளிநாட்டு நபர் உட்பட பேருந்தின் சாரதி இருவரும் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி பகுதியில் காவு வண்டி ஒன்று நோயாளிகளை ஏற்றி சென்ற வேளை விபத்துக்கு உள்ளானதில் காவு வண்டியுடைய முன்பக்கம் முற்றாக சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், முழங்காவில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 2 நோயாளிகளை கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்காக புறப்பட்ட காவு வண்டி ஒன்று பூநகரி பரந்தன் பகுதியிலே விபத்துக்கு உள்ளாகியுள்ளதை அடுத்து இந்த சம்பவத்தில் குறித்த காவுவண்டி நோயாளிகளை ஏற்றி சென்ற வேளை குறித்த வீதியில் உழவு இயந்திரம் ஒன்று நெல் மூட்டையுடன் சென்று கொண்டிருந்த வேளையே அதில் மோதி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும், சம்பவத்தில் யாருக்கும் எந்தவிதமான சேதமும் ஏற்படாத விடத்து ஆனால் காவு வண்டி முன்பக்கம் முற்றாக சேதமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த சம்பவத்தில் உடனடியாக காவு வண்டியில் சென்று கொண்டிருந்த 2 நோயாளிகளையும் கிளிநொச்சி வைத்தியசாலையில் இருந்து காவு வண்டி வரவைக்கப்பட்டு அதில் இருவரையும் அனுப்பி வைத்துள்ளதாகவும் இன்னும் இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அண்மை காலமாக இவ்வாறான விபத்துக்கள் அதிகமாகவே நாட்டில் பல பகுதிகளிலும் இடம்பெற்று வருகின்றது. என்னதான் சட்ட நடவடிக்கை ஒழுங்குமுறைகள் எடுக்கப்பட்டாலும் இவ்வாறான விபத்துக்களை தடுக்க முடியவில்லை என்பது இன்று அளவில் இடம்பெறுகின்ற அதிகமான விபத்துக்களில் அறியக்கூடியவாறு இருக்கின்றது. இது ஒரு வேதனை தரக்கூடிய விடயமாக இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் வந்து செலுத்துபவர்கள் தான் இந்த வீதி விதிமுறைகளை அறிந்து சமிச்சைகள், அது மட்டுமல்லாது குடி போதையில் வாகனங்களை செலுத்துவது, கையடக்க தொலைபேசியை பேசியவாறு வாகனம் செலுத்துவது, கவனக்குறைவாக வாகனம் செலுத்துவது, இதன் போன்ற விளைவுகளின் காரணமாகத்தான் இவ்வாறான துயர சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக கூட கிளிநொச்சி பகுதியில் டிப்பர் வாகனம் ஒன்று மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒரே குடும்பத்தை சேர்ந்த தாய் தந்தை உட்பட 2 பிள்ளைகளை மோதி தள்ளிவிட்டு சென்றது. ஆனால் இந்த விபத்தில் படுகாயமடைந்து சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நால்வரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள போதும் ஏற்கனவே அவர்களுடைய குழந்தை உயிரிழந்துள்ளதை அடுத்து தாயும் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருந்தது. இவ்வாறான விபத்துக்கள் இடம்பெறுவது சாரதிகள் வந்து கவனக்குறைவு காரணமாக வாகனங்களை செலுத்துவதுதான். போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகள் என்னதான் சட்ட நடவடிக்கைகள் ஒழுங்குபடுத்தி வீதியில் நின்று இவ்வாறான விபத்துக்களை தடுக்க முயற்சிகளை மேற்கொண்டு வந்தாலும் அதனை தாண்டியும் இவ்வாறான விபத்துக்கள் இடம்பெறுகின்றதன் காரணமாக பல உயிரிழப்புகள் ஏற்படுகின்றது. இதில் குறிப்பாக வந்து சிறுவர்கள், பெண்கள், வயோதிபர்கள் தான் அதிகமாக அடங்குகின்றார்கள். ஆகவே நாங்கள் இவ்வாறான கவலைக்கிடமான சம்பவங்களில் இருந்து பாதுகாப்பாக நாங்கள் வாழ வேண்டும் என்றால் வாகனங்கள் செலுத்துபவர்கள் அனைவருமே கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களுடைய உயிரை நீங்கள் எடுக்கும் அளவிற்கு வாகனம் செலுத்துவது என்பது பெரும் ஒரு தவறான செயற்பாடாக கருதப்படுகின்றது. ஆகவே வீதி நடைமுறைகளை தாண்டி ஒரு வாகனத்தை செலுத்தாமல் அதன் அடிப்படையில் நாங்கள் வாகனங்களை செலுத்தி வந்தால் இவ்வாறான விபத்துக்களில் இருந்து பலரின் உயிரை காப்பாற்ற முடியும் என்பதும் ஒவ்வொரு விபத்துக்களின் ஊடாக நாங்கள் அறியக்கூடிய பாடமாக இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான விபத்துக்களை தடுக்க வேண்டும் என்பது பலருடைய கருத்தாகவும் இருந்து வருகின்றது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tamil24 தர 7.com எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.